வீரத்தமிழச்சியின் பணிவான வணக்கங்கள். நம் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அண்ணாவுக்கு பொன்மனச் செம்மலுக்கு பொட்டு வச்ச தங்கக்குடம், பூசைக்கு மணிமகுடம். அவருக்கு என் இதய காணிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். கேட்டு நீங்களும் லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து அவர் புகழை பரப்புங்கள். ரதம் வருது, ரதம் வருது, நம் தங்கத் தலைவன் ரதம் வருது. இலங்கை தமிழர்கள் அண்ணாவுக்கு கொடுத்த அன்பு பரிசு ரதம் வருது. கடலூரில் ஜனவரி 9இல் அலைகடல் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருது. மக்கள் மனதில் அரசாட்சி செய்ய ரதம் வருது. வருது பார், வருது பார், நம்ம கேப்டன் அண்ணா ரதம் வருது பார். தமிழ்நாட்டு தங்க தலைவர் ரதம் வருது பார். கேப்டன் கொள்கை கனவு லட்சியத்தை நிறைவேற்ற வீரமங்கை வேலுநாச்சியாராக சிங்க நடை போட்டு கேப்டன் அண்ணா ரதம் ஏறி நம் குறை தீர்க்க உலா வருகிறார். தமிழ்நாட்டை காக்க கோட்டையிலே கேப்டன் கொடி பறக்க வெற்றி முரசை கொட்டிக்கொண்டு வீறு கொண்டு எழுந்து வருகிறார். வெற்றி முரசை கொட்டிக்கொண்டு பிரபாகரன் வீறு கொண்டு அன்னையாரோடு வருகிறார். மக்கள் வெள்ளம் திரண்டு வருது, மகிழ்ச்சியோடு ஆட்டம் போடுது. எங்கள் பாண்டிய நாட்டு அண்ணன், எங்கள் பாசக்கார அண்ணன் ரதம் வருது. பல நூறு கோடி ஜனங்கள் வாழ்த்து சொல்ல ரதம் வருது. எங்கள் கேப்டன் பேர் சொன்னாலே போதும், எங்கள் மனதில் அன்பு சுரக்கும், மக்கள் மனதில் மரியாதை மகிழ்ச்சி பொங்கும். அண்டம் கிடுகிடுக்க ஆகாசம் வாழ்த்து சொல்ல ரதம் வருது. தமிழக மக்கள் குறை தீர்க்க கண்ணீர் துடைக்க வரலாற்று நாயகன் ரதம் வருது. தொண்டர்கள் படைசூழ நம் கேப்டன் அண்ணா ரதம் வருது. அன்றும் இன்றும் ஏழைகள் பசி நீக்கிய தங்கத் தலைவர் ரதம் வருது. இயற்கையும் இறைவனும் வாழ்த்து சொல்ல நம் கேப்டன் அண்ணா ரதம் வருது. வானத்தைப் போல மனம் படைச்ச வள்ளல் ரதம் வருது. ஒற்றை விரல் மந்திரத்தால் உலகையாள ரதம் வருது. கடலூரில் அலைகடல் என திரண்டு வந்து ஆர்ப்பரிப்போம். தமிழக மக்கள் உரிமைகளை மீட்க அண்ணியாருக்கு தோள் கொடுத்து தொண்டாற்றுவோம். என்றும் அன்புடன் உங்கள் முத்துவள்ளி சங்கர்.